நிம்மதியாக வேலை செய்ய விடுங்கள் என Remo பட வெற்றி விழாவில் நடிகர் சிவகார்த்திகேயன் கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். சிவகார்த்திகேயன், கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் கடந்த வாரம் வெளியான Remo படத்தின் வெற்றி மற்றும் நன்றி தெரிவிக்கும் விழா சென்னையில் நடைபெற்றது. Remo படக்குழுவினர் உட்பட பலர் பங்கு கொண்ட இந்த விழாவில் Remo திரைப்படம் வெளியாவதில் பல சிக்கல்கள் இருந்ததாகவும் அதற்காக தானும் தயாரிப்பாளர் ஆர் டி ராஜாவும் பல இடையூறுகளை சந்தித்ததாகவும்
ஒரு தம்பி, அதுவும் தன்னுடைய முதல் படத்திலேயே சரியானவங்ககிட்ட போய் சேரணும்னு சொல்லி வந்தது. அதை நாங்கள் காப்பாற்றணும். இங்க இருக்கிற மேடையில்
பார்க்க ரொம்ப எமோஷனல்.
சிவகார்த்திகேயன் தெரிவித்தார். மேலும் நல்ல படங்களை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் செயல்படுவதாகவும் பல தடைகளை கடந்து தற்போது Remo திரைப்படம் வெற்றியடைந்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் சிவகார்த்திகேயன் கூறினார்.
இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் எவ்வளவுங்க பிரச்சனை கொடுப்பீங்க? யாரெல்லாம் கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். எவ்வளவு கொடுப்பீங்க? இல்ல விடுங்க விடுங்க,
அதே நேரத்தில் சிலர் தமக்கு எதிராக செயல்படுவதாக சூசகமாக குறிப்பிட்ட நடிகர் சிவகார்த்திகேயன் நிம்மதியாக வேலை செய்ய விடுமாறு கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்தார்.
தயவு செஞ்சு நான் இங்க வந்து நானும் அவரோ இது பண்ணுன்றதுக்காக அதுக்காக இந்த படம் எடுக்கவே வரல. ஆடியன்ஸ் என்ஜாய் செய்ய விடுங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேலை செய்ய விடுங்க. பார்த்துருக்கேங்க நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல அவரோட டிசைனை வச்சுக்கிட்டு இதை இதை கொடுங்க, இது ஆடுக்கு நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாருங்க அந்த மனுஷன். நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல வாசல்லே நிப்பாட்டிருக்காங்க அவரை. ஆனா அந்த கம்பெனிக்காக மட்டுமே வேலை செஞ்சிருக்காரு. ஏதாவது சொத்து இருக்கான்னு கேளுங்க அந்த மனுஷன்ட்ட, சொந்தமா கார் இருக்கான்னு கேளுங்க அவர்கிட்ட. இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் எவ்வளவுங்க பிரச்சனை கொடுப்பீங்க? யாரெல்லாம் கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். எவ்வளவு கொடுப்பீங்க? இல்ல விடுங்கண்ணே விடுங்கண்ணே, நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நான் இங்க வந்து நானும் அவரோ யாரையும் இது பண்ணுன்றதுக்காகவும் அதுக்காக இந்த படம் எடுக்கவே வரல. ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணும், அதுக்காக மட்டும்தான் படம் எடுக்க வரோம். அதுக்கு வேலை செய்ய விடுங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேலை செய்ய விடுங்க. அவரையும் சரி என்னையும் சரி.